சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு வீட்டில் இரண்டு பாத்ரூம் இருப்பது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இப்போ ஒரு வீட்டில் ஒரு பாத்ரூம் இருப்பதே நல்லது. இரண்டு இருந்தால் வசதிக்காக நன்றாக இருந்தாலும் வாஸ்து பிரகாரம் அது தவறுதலாகும் என்பதே சரியான முறையாகும். இப்போ ஓர் இடம் சரியான இடம், அந்த இடத்தில் பாத்ரூம் இருக்கின்றது அப்படின்னா அது சரியானதாக இருக்கும். அது வடமேற்கு மூலையாகவும் இருக்கும். சில பேர் தென்மேற்கில் கூட வைத்திருப்பார்கள். ஆனால் இரண்டே இரண்டு இடம், இந்த இடத்தில் டாய்லெட் வரவே கூடாது அப்படிங்கிற ஒரு இரண்டு முக்கியமான இடங்கள் எது அப்படின்னா வடகிழக்கு, தென்கிழக்கு. இந்த இடத்தில் வரவே கூடாது. தென்கிழக்கில் இருந்தால் ஆண்களுக்கு மிக மிக கஷ்டம், வடகிழக்கில் இருந்தால் பெண்களுக்கும் மிக மிக கஷ்டம். ஆணோ பெண்ணோ இருவர் கஷ்டப்பட்டாலும் குடும்பமே கஷ்டத்தில் தான் இருக்கும். தயவு செய்து இரண்டு பாத்ரூம் தவறான அடிப்படையில் இருந்தால் ஒரு பாத்ரூமை நீங்க பூட்டி வச்சிடுறது ரொம்பவே நல்லதாகும். அப்ப பூட்டி வச்சுட்டா அந்த வாஸ்து போயிடுமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஓரளவு மட்டுப்படும் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணிட்டே இருந்தா நமக்கு மேலும் மேலும் கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். எதனால் கஷ்டங்கள் என்று சொல்ல முடியாது. தென்கிழக்கு என்பது சரியான முறையில் பார்த்தால் சமையலறை இருக்கக்கூடிய இடமாகும். அந்த இடம் ஆணுக்குரிய சுபீட்சமான இடமாகும், சூரியனின் இடமாகும். அப்ப அந்த இடத்தில் பாத்ரூம் வைப்பது அவ்வளவு நல்ல சுபமான காரியங்கள் இல்லை. அப்புறமா வடகிழக்கு அப்படிங்கிறது அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, அது பல தெய்வங்கள் வாழக்கூடிய ஒரு இல்லத்தில் வடகிழக்கு மூலை பிரம்மாண்டமான மூலையாகும். அந்த மூலையில் டாய்லெட் இருந்தா அனைத்து வகைக்கும் தொந்தரவாகும். தயவு செய்து திரும்பவும் நாம சொல்றது அதுதான், அந்த இடத்தில் எந்த இடத்திலும் சரி இது இல்லாமல் பார்த்து கொள்வது மிக மிக நல்லது. அப்படியே இருந்தாலும் பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. அதை ஒரு பவுல் நிறைய போட்டு அந்த தென்கிழக்கு பாத்ரூமோ வடகிழக்கு பாத்ரூமோ நீங்க நன்றாக கழுவி துடைத்து விட்டு கற்பூரத்தை அங்கே வைத்து விட்டு பச்சை கற்பூரம் அல்லது நார்மல் கற்பூரம், நார்மலா இருக்கிற கற்பூரம் கூட நீங்க வாங்கி கொள்ளலாம். வாங்கி அதனை அங்கே வைத்து விட்டு பூட்டி விடலாம். இதனால் தவறு ஏதும் கிடையாது. உங்களின் வாஸ்து குறைகள் குறைவாக நல்ல ஒரு சுபிட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். செய்து பாருங்கள். அருமையான இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. நம்ம வசதிக்காக நாம பார்த்தா இந்த இரண்டு இடங்களிலும் இருப்பது அவ்வளவு சரியில்லை என்றே அனைவரும் உணர்ந்து செயல்பட்டால் வீட்டுக்கே நன்மையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.